அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari Wins channel. இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு Crime thriller, investigation thriller, நல்லா பார்க்க என்கேஜிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இந்த வாரம் வந்து வந்திருக்க படம் தான். இப்போ வந்து மிகுந்த எதிர்பார்ப்போடு இன்றைக்கி சிங்கிள் ரிலீஸாக ரிலீஸ் ஆகிருக்க படம் தான் Jayam ravi அவர்களோட நடிப்பில் வந்திருக்க சைரன். இந்த படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா 2023க்கு முன்னாடி சில படங்கள் Jayam ravi அவர்களுக்கு சிறப்பாக அமையலை. பூமி, அப்புறம் இறைவன், அகிலன் இந்த மாதிரி படங்கள்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. பொன்னியின் செல்வன் 1 2 நல்லா போச்சு. ஸோ அவருக்கு ஒரு நல்ல பிரேக் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜனரஞ்சகமான படத்தை வந்து கையில் எடுத்துகிட்டு அது வந்து க்ரைம் மிஸ்ட்ரி இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக கையாண்டுற மாதிரி இந்த படத்தை கொண்டு வரணும்னு இயக்குனர் ஆண்டனி பாக்யராஜ் அவர் கூட சேர்ந்து இந்த படத்தை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. படம் எப்படி வந்திருக்கு, Jayam ravi அவர்களுக்கு வந்து கம்பேக் அமைஞ்சிருக்கா இல்லையா, இந்த படத்தோட கதை, அப்புறம் ப்ளஸ்ஸு மைனஸு ஃபீட்பேக்கு கன்க்ளூஷன் எல்லாத்தையும் இந்த ரிவ்யூவில் பார்க்கலாம். இந்த படத்தில் வந்து Jayam ravi, Keerthi suresh, அப்புறம் Anupama parameswaran, யோகி பாபு, சமுத்திரகனி, அழகம் பெருமாள், அஜய்னு ஒரு பெரிய நடிகர் பட்டாலுமே நடிச்சிருக்கு. மியூசிக் வந்து பாட்டுக்கு வந்து ஜிவி பிரகாஷ்குமாரும் பிஜிஎம் வந்து சாம் சிஎஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மற்ற டீட்டெயிலாம் அந்த ரிவ்யூவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் புது படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அந்த படங்கள் தேட்டரில் வரும்போதும் தேட்டருக்கு அப்புறம் ஓடிடியில் எப்படி இருக்கும் அப்படின்னு ஜட்ஜ் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனில் இருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க இனி படத்தோட ரிவ்யூக்குள்ளே போகலாம். படத்தோட கதை என்னென்னா, Jayam ravi வந்து ஒரு ஆயுள் தண்டனை கைதியாக வந்து பண்ணாத ஒரு தப்புக்காக ஜெயில் தண்டனை வந்து சூழ்நிலையால் அனுபவிச்சுட்டு வர்றாரு. ஒரு 14 வருஷம் சிறையிலே கழிச்சிட்டு வர்றாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து பல வாட்டியும் வந்து அவங்க வீட்டிலேருந்து அவருக்கு வந்து வந்து பறையில் வர்றதுக்காக கேட்குறாங்க. அவர் வந்து ஒரு ஒரு வாட்டியும் நிராகரிச்சிடறாரு. நான் வந்து வீட்டில் யாரையும் சந்திக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி ஒரு 14 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாள் அவங்க பொண்ணு பார்க்க விரும்புகிறாங்கன்னு சொல்லி அவங்க குடும்பத்தினர் வந்து ஒரு பரோல் போடுறாங்க. அப்போ வந்து ஜெயிலரே அவரோட நடத்தையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து பரோலுக்கு போகணுமா வேணாமான்னு முடிவு பண்ணுங்கள், உங்கள் விருப்பம் தான். ஏன்னா நிறைய வாட்டி கேட்டால் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க, எல்லோரும் அவங்கவுங்க சொந்த விஷயத்துக்காக பல தடவை போயிட்டு வந்துட்டாங்க, 14 வருஷமாக ஃபேமிலி பார்க்காம இருக்கீங்க, ஸோ பார்க்கணும் விருப்பம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஒரு யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் சரி யோசிச்சுட்டு சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி 2 வாரம் பறையில் போகிறாரு. 2 வாரம் பறையில் போகும்போது அவர் ஜெயிலுக்கு ஒரு காரணமாக இருக்கவங்களாம் சந்திக்க நேரிடுது. ஸோ அவங்களெல்லாம் பழி வாங்கினாரா, மன்னிச்சு விட்டுட்டாரா, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அவர் வாழ்க்கையில் பரபரப்பான எதிர்பாராத சம்பவங்கள், திடுக்குன சம்பவங்கள்லாம் ரொம்ப மிஸ்ட்ரி நிறைந்த சம்பவங்கள், க்ரைம் சம்பவங்கள்லாம் நடக்குது. அது என்னன்றது தான் பரபரப்பான டெஸ்ட்டோட முடிகிற பேலன்ஸான மிச்ச கதை. இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தா நல்ல ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைஞ்ச ஒரு நரேஷன் அண்ட் ஸ்க்ரீன் ப்ளே. படத்தில் வந்து பல காட்சிகள் வந்து ஆரம்பத்தில் வரும்போதே அதோட ஃப்ளாஷ்பேக்கையும் சேர்ந்து சேர்ந்து சொல்கிற மாதிரியே ஒரு நல்ல ஒரு நேரேஷனை வந்து கொண்டு வந்திருக்காரு ஆண்டனி பாக்யராஜ். அவர் வந்து ஏற்கனவே அண்ணாத்த, விஸ்வாசம் இந்த படங்களோட கதை விவாதங்களில் கலந்துட்டு இருக்காருன்னு தெரிய வருது. ஸோ இந்த படத்தையும் அவர் ஓரளவுக்கு க்ரைம் இன்வெஸ்டிகேஷன் ஜானரில் கொடுக்க முயற்சி பண்ணி ஓரளவு வெற்றி பெற்றார்னு சொல்லலாம். ஸோ இந்த படம் ஒரு கிட்டத்தட்ட புது இயக்குனர் மாதிரின்னு சொன்னாலும் சில படங்களே ஒர்க் பண்ணியிருந்தாலும் இந்த படத்தை வந்து ஓரளவுக்கு நல்லபடியாக ஜனரஞ்சகமாக கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணி ஓரளவு வெற்றி பெற்றார். அவருக்கு நம்ம பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெயம் ரவி அவர்களுக்கு வந்து இந்த படம் கம்பேக் அமையணும்னு கண்டிப்பாக கட்டாயம். ஏன்னா 2023 எதிர்பார்க்காத அளவுக்கு அதுக்கு முன்னாடி உள்ள படங்கள் சில படங்கள் சரியாக போகலை. லாஸ்ட்டாக பொன்னியின் செல்வன் 1 2க்கு அப்புறம் இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தார். இந்த படம் ஓரளவுக்கு ஒரு கம்பேக் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி கதைக்களத்தை பிடிச்சிட்டு போனாலே ஓரளவு சக்ஸஸ் ஃபார்முலா வந்துடும். அந்த அளவுக்கு இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு அந்த ஃபார்முலா பிடிச்சிட்டாருன்னு சொல்லலாம். ஜெயம் ரவி அவர்கள் நடிப்பு நல்லா இருக்குது. இந்த படத்தில் அவரோட இந்த இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், ஜெயம் படத்துலேருந்து நடிச்சிட்டு வர்றாரு. இந்த எக்ஸ்பீரியன்ஸில் அந்த படத்தில் அவரோட நடிப்பில் வந்து நல்ல ஒரு மிளிருதுன்னு சொல்லலாம். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு இந்த நடிப்பு சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து இந்த ஜெயிலுக்கு போகும்போது அந்த குழந்தைய வந்து அந்த கை குழந்தைய வந்து பார்க்குறது, அதுக்கப்புறம் ஜெயிலேருந்து பரோலில் வரும்போது குழந்தைய பார்த்துட்டு அந்த ஒரு அந்த புன் சிரிப்பு, அந்த ஒரு ஆனந்தம் எல்லாத்தையும் முகத்தில் வெளிப்படுத்துகிற எக்ஸ்பிரஷன்ஸு, அதுக்கப்புறம் பொண்ணை வந்து கிண்டல் பண்ணாங்கன்னு சொல்லி அடித்து நொறுக்கிறது அந்த பரேடில் இருக்கும்போது, அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் வந்து பொண்ணு வந்து பார்க்க வரும்போது நெகிழ்ந்து அது வந்து ஏற்றுக்கிறதுன்னு ஒரு நடிப்பில். அது இல்லாமல் படத்தில் வந்து யோகி பாபுவோட சேர்ந்து நல்லா டைமிங் காமெடியெல்லாம் நல்லா எடுபட்டுருக்கு இந்த படத்தில். அது இல்லாமல் படத்தில் சோகம், கோவம், மாற்றாமை, ஃபைட்டு, ஸ்டண்ட்டு எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காரு. புது ஜெயம் ரவி அவர்கள் அந்த படத்தை பார்க்கலாம். ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கப்படுது என்ன லெவலில். ஸோ அவருக்கும் பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் படத்தில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து யோகி பாபு அவர்கள் காமெடி ஈடுபட்டிருக்கு. அவர் வந்து படத்தில் வந்து அடிக்கிற லூட்டிலாம் நல்லா இருக்குது. இந்த படத்தில் ஓரளவுக்கு நல்லா வந்து படத்தை வந்து ஃபீல் குட்டாக கொண்டு போகிறதுக்கு அவர்களோட காமெடி லைட்டாக கொண்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா படம் வந்து கொஞ்சம் க்ரைம் இன்வெஸ்டிகேஷன் மாதிரி பரபரப்பான நேரத்தில் அவர் வர சீன்ஸ்லாம் கொஞ்சம் படத்தை வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட்டாக படத்தை ரசிக்கிற அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அவருக்கும் நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். படத்தில் Keerthi suresh அவங்க சீன்ஸு நல்லாவே அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இந்த என்ன இந்த கேஸை வந்து கிராக் பண்ணுறதுக்காக அவங்க இன்வெஸ்டிகேஷனில் வரும்போது சமுத்திரகனியோட அவர் தான் மேலதிகாரி வராரு. அவரோட நோஸ் கட்டெல்லாம் பொறுத்துக்கிட்டு அப்புறம் அந்த கேஸை கண்டுபிடிக்க முடியாமல் திணறது அதெல்லாமே சிறப்பாக அவங்க நடிப்பில் வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அவங்களும் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். Anupama parameswaran, அப்புறம் அழகம் பெருமாள், சமுத்திரகனி எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சமுத்திரகனி டைலாக்லாம் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவர் வந்து அந்த மேலதிகாரியை வந்து நல்லா மிடுக்காக பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் இது இன்னும் முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் வந்து ஜிவி பிரகாஷோட பாட்டு, அந்த கண்ணம்மான்னு ஒரு பாட்டு, அப்புறம் இன்னொரு கிளைமேக்ஸ் முன்னாடி ஒரு பாட்டு, அப்படியே இன்னொரு மொத்தம் 3 பாட்டு, அந்த சடங்கு பாட்டு, அந்த வயசுக்கு வந்த பாட்டு எல்லாமே சிறப்பாக ஜிவி பிரகாஷ் அவர்கள் வந்து பாட்டு போட்டு கொடுத்துருக்காரு. அப்புறம் Crime thriller படமாக, சஸ்பென்ஸ் படமாக கூப்பிடுங்க சாம் சிஎஸ் அவர்களை, மியூசிக் டைரக்டர் சாம் சிஎஸ்ன்னு கூப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கி சஸ்பென்ஸ் படத்துக்கு வந்து எலிவேட் பண்ணுறதுன்னா சாம் சிஎஸ் தான். இந்த படத்துலையும் அவர் தான் வந்து பிஜிஎம் வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போயிருக்காரு. அவர் வர சீன்லாம் நல்லா எல்லா படத்தில் அவர் பிஜிஎம்மில் வந்து வேறு லெவலுக்கு சிறப்பாகவே பண்ணி கொடுத்துருக்காரு. சாம் சிஎஸ் அவர்களுக்கும் பாராட்டுகள் மியூசிக் டைரக்டருக்கு. அது இல்லாமல் படத்தில் கேமராவும் நல்லா இருக்குது. அந்த ஆம்புலன்ஸ் போகிற சீன்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. படம் இப்படி இருக்குது, எதுவும் மைனஸே இல்லையா சார் அப்படின்னா இருக்குது. ஒரு சில சீன்ஸ் ஒர்க் அவுட் ஆகலை எனக்கு. ஏன்னா செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு 2 நிமிஷம் ட்ரிம் பண்ணிக்கலாம். படம் வந்து கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கு மேலே போகுது. அது இல்லாமல் பல காட்சிகள் வந்து கதைக்களம் 90ஸில் நகருது. இருந்தாலுமே காட்சிகளும் 90ஸில் வர மாதிரியே ஒரு காட்சிகள் அமைப்புகள்லாம் கொஞ்சம் கிரிஞ்ச் தனமாக இருக்குது என்னால். அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம். அது இல்லாமல் படத்தில் வந்து விஸ்வாசம், அண்ணாத்த, கைதி இந்த படங்களோட ரெஃபரன்ஸ் எனக்கு தோணுது. அதனால் அதில் வர காட்சிகள் இதில் வர மாதிரி கொஞ்சம் ரிசம்பிளன்ஸ் இருக்குது என்ன அளவில், அதை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். அது இல்லாமல் கிளைமேக்ஸில் வந்து அந்த போலீஸ் ப்ரொடெக்ஷன்ஸ்லாம் வந்து ஆல்ரெடி சிசிடிவி கேமராலாம் இருக்கும் எல்லா இடத்துலையும். திருவிழா நடக்கிற இடத்துலாம் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் 2024 நடக்கிற மாதிரி தான் கதைக்களம். ஸோ அப்பயும் வந்து ப்ரொடக்ஷனில் இன்க்ரீஸ் பண்ணி போலீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த Jayam ravi வந்து டேக்கிள் பண்ணுற மாதிரி வச்சுருந்தா இன்னும் சீன்ஸ்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் வந்து கண்ணாமூச்சி ஆடிட்டு இருக்காருன்னு ஒரு போலீஸை வந்து ஒரு பரோலில் வந்து கைதியை விடுறது. அது இல்லாமல் இவர் வந்து ரொம்ப உரிமை எடுத்து பழகுறது, பரோல் கைதி கூட வந்து ஒரு ஷேடோ போலீஸாக இருக்கிற யோகி பாபு வந்து நல்லா பழகுறது. அது இல்லாமல் அவர் வந்து போலீஸை விட கைதி ரொம்ப ஷார்ப்பாக இருக்க மாதிரி பல சீன்கள் வச்சுருக்கிறதெல்லாம் கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக்காக பார்க்கப்படுது என்ன அளவில். அது கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். அது இல்லாமல் 90ஸில் வந்த மாதிரி ஒரு கதைக்களம் நகருது, அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி தேதிக்கு அப்டேட்டடாக பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக வந்திருக்கும். இது என்ன அளவில் சின்ன சின்ன குறைகளாக பார்க்கப்படுது. மற்றபடி அந்த ஒரு படத்தை பார்க்க வைக்கக்கூடிய அம்சங்கள்னு பார்த்தா நல்ல ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைஞ்ச ஒரு என்கேஜ்மெண்டான ஸ்க்ரீன் பிளேனால கண்டிப்பாக பார்க்கலாம். சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தில் Jayam ravi அவர்களுக்கு கம்பேக்கு. மற்றபடி எல்லாமே அவங்க கேரக்டர் சிறப்பாகவே உணர்ந்து பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வசனங்கள்லாம் ஷார்ப்பாக இருக்குது. அது ப்ளஸில் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா அந்த ஒரு நான் மனுஷ வாடையே பார்க்கல அப்படின்னு ஜெயம் ரவி ஒரு சீனில் சொல்லுவார். அந்த சீன் டைலாக் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் சமுத்திரகனி வந்து அந்த ஒரு ஜாதியும் ஒரு அவங்க வீட்டில் வளர்க்குற அந்த பெட்டை பற்றியும் ஒரு கம்பேர் பண்ணி ஒரு டைலாக் சொல்லுவார். அதெல்லாம் வந்து நல்லா சிறப்பாகவே டைலாக் ஷார்ப்பாக எழுதியிருக்காரு. அது இல்லாமல் ஆணவ கொலைகள் பற்றியும் படம் வந்து வந்து ப்ரீச்சிங் மோடில் சொல்லாமல் போகிற போக்கில் வந்து சிறப்பாக எல்லாருக்கும் வந்து ஒரு சுருக்குன்னு உரைக்கிற மாதிரி நல்ல விதமாக பண்ணியிருக்காரு இயக்குனர் ஆண்டனி பாக்யராஜுக்கு நம்ம பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கலாம். படம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி 90s மாதிரி இல்லைன்னா அந்த ஒரு கதைக்களத்தை கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம். சில சீன்ஸில் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தா இன்னும் வேறு லெவலுக்கு போயிருக்கும். அது இல்லாமல் கீர்த்தி சுரேஷோட அந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் இன்னும் கொஞ்சம் த்ரில்லராக வந்து கைதியோட இவங்க ஹெடாக யோசிக்கிற மாதிரி எப்படி வந்து தனி ஒருவனில் வந்து இந்த மாதிரி Jayam ravi கேரக்டர் வந்து பின்னப்பட்டிருக்குமோ அந்த மாதிரி இவங்க ஹெடாக திங்க் பண்ணுற மாதிரி இன்னும் கொஞ்சம் பல சீன்ஸ் எல்லாம் எழுதியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். என்ன அளவில் இதெல்லாம் சின்ன சின்ன மைனஸ் தான். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோடு இருக்குது. ஸோ இந்த படம் ஸ்க்ரீன் ப்ளே கொஞ்சம் 90s மாடலில் இருந்தாலும் ஒன் டைம் வாட்சபிள் தான், ரொம்பவும் போர் அடிக்காது. பல ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், எதிர்பாராத திருப்பங்களுக்காக கண்டிப்பாக இது பார்க்கலாம். படத்தில் வந்து ரத்தம் தெறிக்கிற காட்சிகள்லாம் இருக்குது. அதனால் அது யூஏ சர்டிஃபைட் படம், அதை மைண்டில் வச்சுட்டு பாருங்கள். ஸோ இந்த படம் 14 வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த படம் ஓடிடியில் வரும்போது கண்டிப்பாக கொண்டாட படம். ஸோ இந்த வாரம் இந்த படம் சிங்கிளாக வந்து தேட்டர்களில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ பார்த்துட்டும் கருத்துக்கள் பின்னாடி தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.